உசிலம்பட்டி அருகே அருள்மிகு பத்திரகாளியம்மன் கோவில் புரட்டாசி பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே தொட்டப்பநாயக்கனூரில் பழமையான அருள்மிகு பத்திரகாளியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் திருவிழா ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் நடைபெறும். 3 நாட்கள் நடைபெறும் புரட்டாசி மாத பொங்கல் திருவிழாவில் முதலாவது நாளில் அருள்மிகு பத்திரகாளியம்மன் கோவில் வளாகத்தில் திருவிளக்கு பூஜையில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு உலக நன்மைக்காகவும், குடும்ப நன்மைக்காகவும், மழை வேண்டியும், விவசாயம் செழிக்க வேண்டியும் குத்து விளக்கு ஏற்றி மஞ்சள் கயிறு, வாழைப்பழம், எலுமிச்சை, மலர்கள், மஞ்சள், சந்தனம், குங்குமம் வைத்து வழிபட்டனர். இதில் பத்திரகாளியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளிக்க ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். உசிலம்பட்டி செய்தியாளர் தங்கப்பாண்டி.
தாரும் அம்மா, பெட்டி நிறைய புஸ்தகங்கள் தாரும் அம்மா, சட்டி நிறைய பால் பசுவையும் தாரும் அம்மா. உங்கள் உடம்பை தந்து அடுத்து 108 விளக்கு பூஜை பற்றிய மந்திரங்கள் சொல்ல போறோம். நான் சொல்ல சொல்ல எல்லாரும் போற்றி சொல்லுங்க.
ஓம் கன்யம் அருள்வாய் போற்றிவோம். ஓம் சரஸ்வதி தேவியே போற்றிவோம். ஓம் நர்மதா தேவியே போற்றிவோம். ஓம் வைகை தாயே போற்றிவோம். இப்பமா 7 புண்ணிய மாதாக்களையும் தீர்த்தத்துல அழைத்து நம்ம ஓம் ஆங்கார சொரூபிணியே போற்றிவோம். ஓம் ஆடல் அரசியே போற்றிவோம். ஓம் அங்காள ஈஸ்வரியே போற்றிவோம். போற்றிவோம். ஓம் இச்சா சக்தியே போற்றிவோம். ஓம் மகமாயி தாயே போற்றிவோம். ஓம் மனேஸ்வரியே போற்றிவோம். ஓம் மாயவன் சகோதரியே போற்றிவோம்.